போயிட்டு
போ போ, நிம்மதியா இருக்க. அடுத்தவங்க நிம்மதியை கெடுத்துட்டு நீ மட்டும் நிம்மதியா இருக்கிற. என்ன தூங்குது? தூங்க முடியலையே. அப்படியே அப்படியே
ஆ தூங்கலன்னா ஏன் உக்காந்துக்கோ. இப்பயும் அதுதான் நான் கேக்குறேன். நான் எங்க விட்டேன்? உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதா? ப்ரூஃப் இருக்குதா? எதுனா இருக்குதா?
ஆகாரம் தானே கேப்பன்னு நினச்சி தான் நான் வந்து வீடியோவே எடுத்து வச்சிருக்கேன்.
காட்டு. என்னப்பா நீ நம்மளாம் அப்படியா?
சரி, நான் எவ்வளோன்ட்டு நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீ வாடி. இல்லை இல்லை, நைட்லாம் தூங்கலை, அதனால தான் ஒரு மாதிரியாக பேசிட்டு இருக்கேன். அதுவா, அது ஒரு பெரிய கதை. சரி, நான் அப்புறமா பண்ணுறேன் உங்களுக்கு. ஆ சரி. என்னவா, நைட் நல்லா தூங்குனியா?
என்னண்ணா என்னண்ணா நல்லா தூங்கினா என்னன்னு தெரியல, ரொம்ப நாள் கழிச்சு நல்லா தூங்கினா நான் நைட்டு.
ஆ, நீ நல்லா தூங்குன, மற்றவங்கள தூங்க விட்டியா?
என்ன ஆச்சு?
என்ன நான் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்காத அப்படியே.
இனிமே பேசாதப்பா. காலையில கோயிலுக்கு போயினுக்கிறேன், கிளம்பினுக்கிறேன், அதுக்குதான் தலை
அதான் நீ தூங்கி எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக எழுந்து ஃப்ரெஷ்ஷாக க கோயிலுக்கு போகிற. மற்றவங்களை யாரும் தூங்க விடக்கூடாது.
முடி ஷைனிங்கா இருக்குது. நான் தொட்டு பாறேன்.
ஆமாம், அதெல்லாம் முடிவு பற்றி இப்போ நேற்றுக்கு அதை பற்றிலாம் பேசினுக்கிற நீ. ஆ,
என்னப்பா என்ன பண்ற? ஏன் என்னை பார்த்தாலே இப்படி இருக்குது உனக்கு?
உன்னை பார்த்தாலே ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் நிம்மதி வேணும். நீ இருக்கிற இடத்துல நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது. ஏன் அப்படி இருக்கிற நீ?
சரி, நான் என்னப்பா பண்ணேன்? நிம்மதி இல்லைன்னா நான் என்ன பண்ண உன்னை?
என்ன பண்ணியா? ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க இப்போ கூட இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கணும் ஒரு வார்த்தைக்கு. சரி, அவன் கண்ணு மூஞ்சி பார்த்தியா எப்படி இருக்குன்ட்டு? ஆ, நீ என்ன டாக்டரா? நீ என் கண்ணால் எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு?
நர்ஸுப்பா நானு.
ஆ
அதான் பாக்குறது.
சரி சரி, நர்ஸ் இல்லை பாருன்னா ஆச்சு பாரு, நர்ஸு தானே பாருன்னா.
ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
நான் ஜுரம்லாம் இல்லை, கண் எப்படி இருக்குது?
ஜுரம் கூட எதுவும் இல்லை. ஆ
ரெட்டா இல்லையா?
ரெட்டா இல்லப்பா, வெள்ளையா இருக்கு.
இருக்க இருக்கும். அந்த நெக்கிலுக்கு ஒன்றும் குறைச்சல இல்லை உனக்கு. உன் கூட அப்படியே ஏன் தான் இருக்கிறோமோ தெரில எனக்கு.
நல்லா இருக்குதுப்பா ஹேர் ஸ்டைல்லாம்.
நான் இருக்க இருக்க அப்படியே நான் இது பண்ணாத, நடிக்காத. அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு தெரியாத மாதிரி இருக்கிற பத்தியா? எதனால என்னதான் பிரச்சனையா?
என்னதான் பிரச்சனை உனக்கு சொல்ல? ஆ ஆ
நல்லா தூங்குற, கொரட்டை விட்டு தூங்குற, பக்கத்தில் உன் கூட படுக்க முடியுதா ஃபஸ்ட்டு? ஆ, உன் கூட பக்கத்தில் இருக்க முடியுதா? குழந்தை இப்படி தான் தூங்குறாலோ தெரில உன் கூட. பாவம் அந்த குழந்தை. பன்னெண்டு மணிக்கு ராத்திரியில் அப்படி கொரட்டை விட்ற, பன்னெண்டு மணிக்கு. ஆ, அப்போதான் கண்ணு அப்படியே கொஞ்சம் இஸ்துன்னு போச்சு. சரி தூக்கம் தூக்கம்.
இது முடி சாஃப்டா இருக்குது, என்னன்னு பாரு. நான் நல்லா இருக்குல்ல?
அப்போ நான் சொன்னதுக்கு உனக்கு அப்படியே சாப்பிட்டல க கட் பண்ணி விட்டுருவேன் முடிய.
தெரியல, என்னமோ பேசினுக்கிறேன், என்ன சொன்னேன்னு காதுல கேட்கல. சரி நான் போயிட்டு வரேன், கோயிலுக்கு கிளம்ப டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன்.
நான் போ போ, நிம்மதியாக இருக்க. அடுத்தவங்க நிம்மதியை கெடுத்துட்டு நீ மட்டும் நிம்மதியாக இருக்கிற. ஆ, என் நிம்மதியை கெடுத்துட்ட
நல்ல நாளாதான் கோயிலுக்கு போறப்ப ஏன்பா இப்படி எல்லாம் பேசினுக்கிற? என்ன உனக்கு பிரச்சனை?
பின்ன ஏன் நீ இருக்காத ஃபஸ்ட்டு. நான் ரூமில் இருக்க, நீ வா, வெளியே வந்துரு. நீ இங்கே எங்கன்னா பத்துக்கோ, அங்கே வந்து வராது, ரூமுக்கு வராது. நீ ரூமுக்கே வராது, இங்கே பத்து.
நான் ஏன் நான் ரூமுக்கு வரக்கூடாது? நீ போ ரூமை விட்டு வெளியே. எனக்கு தான் ரூம் அது.
நானா கொரட்டை விட்றேன், நீ தான் நீ கொரட்டை விட்ற.
கொட்டை விட்டு அதை கேட்டுன்னு தூங்கு.
என்ன தூங்குது? தூங்க முடியலையே. அப்படியே அப்படியே
ஆ தூங்கலன்னா ஏன் உக்காந்துக்கோ.
அப்படி கொட்டை விடுற அந்த அந்த பன்னிங்கெல்லாம் சாப்பிட்டு அப்படின்னுவாங்களே அந்த மாதிரி.
ஓ, அப்ப பன்னிங்க கூட கூட குடும்பம் பண்ணிக்கிற போலக்குது.
ஐயே
அத மாதிரிதான் சொல்றேன் பன்னிங்களை பத்தி.
எவ்வளோ சவுண்டு நீ கொட்டை விடுறது அப்படியே.
இல்லப்பா, பன்னிங்க கூட குடும்பம் பண்ணியா அதுங்க என்ன நான் சாப்பிடும்பா?
ஆ அப்ப நீ சாப்பிட்ற போல இதா?
இல்ல, அது நீ வாங்கிருப்பல ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, அதனால கேக்குறேன்.
ஆ ஆமா ஆமா, இந்த ஒரு நெக்கிலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை நீ பண்றது. உண்மையா தூக்கமே இல்லை. நான் கூப்பிட்டேன் இல்ல சரி கொட்டை விடுற ஓகே.
சரி தூங்காத, வராத, ரூம்ல வராத, இங்கேயே பத்துக்கோ. ஆ,
லலிதா லலிதான்னு எழுந்த உடனே ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஆ என்ன ஆச்சுப்பா, ஆ சொல்லுப்பான்னு அந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற. எப்படி அது கொடுக்குற?
அது வந்து உன் கூட அஞ்சு வருஷமா குடும்பம் பண்ணிக்கிறல்ல, அது அப்படியே வந்துருச்சு. அதுதான்.
வரும் வரும் உனக்கு குடும்பம் நல்லது. இப்போ கொட்டை விடுற எல்லாம் கொட்டை விட்டுன்னு எல்லாம் இருக்கிற.
ம்
லலிதா லலிதா ஆ சொல்லுண்ணா சொல்லுண்ணா என்ன வேணும், என்ன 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 என்னடி கொட்டை விட்டியா?
ம் ம்
நானா நான் எப்போ விட்ட கொட்டை?
இப்பயும் அதுதான் நான் கேக்குறேன். நான் எங்க விட்டேன்? உங்ககிட்ட ஆத்திரம் இருக்குதா? ப்ரூஃப் இருக்குதா? எதுனா இருக்குதா?
ஆதாரம் தானே, இந்த காட்டுறேன் பாரு, ஆதாரம் தானே.
காட்டு.
இந்த மாதிரி ஆதாரம் கேப்பன்னு நினச்சி தான் நான் வந்து வீடியோவே எடுத்து வச்சிருக்கிறேன். Hello hi friends, good மார்னிங்க. எத்தனை மணிக்கு சொல்கிறேன் தெரியுமா? இருங்க நான் அப்படியே காமிக்கிறேன். என்னால் இப்படி தாங்க எடுக்க முடியும் வீடியோ. டைம் பாருங்கள், கரெக்டாக பன்னெண்டு இருபத்தி மூணுங்க. இன்னும் தூங்கவே இல்லை. ஆனால் கீழே ஒருத்தி பத்துட்ருக்கார்ல, அவன் பாருங்கள் கொட்டை விட்டு தூங்கின்னு இருக்கா. நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் ஏந்தா இந்த மாதிரி தான் தினமும் நடக்குது. காலையில் ஏந்தா நான் விடவே இல்லை கொட்டை அப்படின்னு சொன்னப்போ அதுதான் உங்ககிட்ட லைவாக இப்போ காட்டுறேன். டைமும் பார்த்தீங்கல்ல, பேக் கேமராவில் காட்டுறேன், எப்படி தூங்குறான்னு மட்டும் பாருங்கள்.
என்னப்பா நீ நம்மலாம் அப்படியா
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
இந்த வேலை புருஷன் முன்னாடி கூட இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த டீலிங் எல்லாம் வெளியே தெரியக்கூடாது.
சரி, இவ்வளோ நேரம் நான் எங்க விட்டேன் நான் எங்க விட்டேன்னு பேசுனீங்க.
ம். சரி, நான் உனக்கு இப்ப சொல்லு, இந்த நிமிஷம் என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு சொல்லு. போன் அப்படிக்கா தள்ளு, அதை தூக்கி அப்படிக்கா போடு.
ஒன்றும் தேவையில்ல. இப்போ நீ போறல்ல, அங்கே வந்து நீ கொரட்டை விடக்கூடாதுன்னு வேண்டிக்கோ.
ஆ ஆ ம் சரி சரி, அந்த கதையை விட்டுரு.
மருந்து எதனா வாங்கிக்கோ, கொரட்டை விடக்கூடாதுன்ட்டு.
உனக்கு என்ன டிஃபன் வேணும் சொல்லு, அது ஒண்டி செஞ்சு கொடு. ஜஸ்ட் இப்படி போயிட்டு இப்படி வந்துடுறேன்.
தூண்டுறதுலே எப்படி அப்போ கூட தூண்டுறதுலே இரு.
உனக்கு கடைக்கு போறேன்ல, கோவிலுக்கு போறல, என்ன வேணும்? புளி சாதம் எதனா வாங்கிட்டு வரட்டா?
இப்போ எதுக்கு டாப்பிக்கை மாற்றினுக்கிற?
புளி சாதம் வாங்கிட்டு வரட்டா?
சரி, இவ்வளோ நேரம் பேசுனியே பேச்சு.
பூரி செஞ்சு தரட்டா? தக்காளி சட்னி பூரி உனக்கு பிடிக்குமா, செஞ்சு தரட்டா?
சரி, இவ்வளோ நேரம் பேச்சு பேசுனீங்க, நான் விடவே இல்லைன்ட்டு.
அது சும்மா ர- இப்படி வந்துட்டு இப்படி போகுது, அதெல்லாம் கண்டுக்கூடாது. வலிக்குதா?
சரி, கொரட்டை விடலன்னு ஏன் சொன்னேன்? கொரட்டை விட்டுக்கிறல, நான் காமிச்சேன்ல நான்.
யாரு தெரியல, அது யாரோ பேசணும். அதெல்லாம் விட்டுரு. நீ தெம்பா இருந்தா நான் தெம்பா
ஏய், சரி, மானகட்ட சிரிப்பெல்லாம் சிரிக்காதடி. ஆ.
உன் கூட ஒரு நாளைக்கு நான்
ம்.
சரி, உனக்கு நான் பூரி சுட்டா?
தூக்கத்தை கெடுத்துட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு.
பூரி சுட்டு தக்காளி சட்னி வைக்கவா இல்ல உருளைக்கிழங்கு செய்வா?
ம், ஏதோ ஒன்று, ஆனால் நல்லா சம்பாதிச்சுட்டு எதனா ஒன்று செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இருக்கணும்.
சரி, கோயிலுக்கு போற புளி சாதம் வாங்கிட்டு வரட்டா? புளி சாதம் ஓட்டாட.
ஏதோ ஒன்று பண்ணுப்போ.
சரி, அந்த சீக்ரெட்லாம் நீ அப்படியே வச்சுக்கோ. யார்கிட்ட அப்பா கிட்ட அம்மா கிட்டலாம் சொல்லக்கூடாது. நல்ல பையன் இல்ல, குட் பாய். நல்ல பையன் இல்ல, நல்ல வலிக்கிறதுக்கு தான் அடி வலிக்குதா?
அடிக்காத, வலிக்குதுல்ல. ஏய்.
சரி, குட் பாய் இல்ல, நல்ல பையன். நான் போய் தலை வாரிங்க.